அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் கடகராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் எப்படிப்பட்ட ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக இந்த கார்த்திகை மாதம் உங்களுக்கு பொருளாதாரத்தை பொறுத்தவரை திருப்திகரமாக இருக்குது. ஆனால் எதிர்பாராத செலவுகளும் ஏற்படும். பிள்ளைகளுடைய வகையில் தேவையற்ற செலவுகள் ஏற்பட்டு உங்களுடைய மனதை சஞ்சலப்படுத்தும். சிலருக்கு சிறிய அளவில் உடல் ஆரோக்கியம் பாதித்தாலுமே உடனே சரியாகிவிடும். கணவன் மனைவிக்கு இடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடும் என்பதால் ஒருவரை ஒருவர் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. தந்தையின் மூலம் உங்களுடைய பண வரவுக்கு வாய்ப்பு உண்டு. அலுவலகத்தில் திருப்திகரமான போக்கு காணப்படலாம். வேறு வேலைக்கு செல்ல விரும்புபவர்கள் அதற்கான முயற்சிகளில் ஈடுபடலாம். நல்ல வேலை கிடைக்கக்கூடும். பணியிடத்தில் சில மாற்றங்கள் ஏற்படக்கூடும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் உங்களுக்கு திருப்தி தருவதாக இருக்குது. பங்குதாரர்கள் உங்களுடைய முயற்சிகளுக்கு உதவி செய்வாங்க. குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு குடும்பத்தில் செலவுகள் அதிகரிக்கக்கூடும் என்பதால் கடன் வாங்க நேரிடலாம். பிள்ளைகளால் உறவினர்களுக்கு இடையே கௌரவம் உயரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பான மாற்றத்தை தரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். பொதுவாக கடகராசியில் பிறந்தவர்களுக்கு மேன்மையான பலன்கள் கிடைச்சிருக்கு. சில இடங்களில் வேலையில் இழுவாக நிலை இருக்கும். சில இடங்களில் இணக்கம் நிறைந்ததாக இருக்குது. ஆரோக்கிய ரீதியாக புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கலாம். ஆனால் எதிர்பார்த்த ஒரு காரியம் உடனே நிறைவேறும். உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் வெற்றி கிடைக்கக்கூடியதாகவும் தொழில் ரீதியாக உங்களுக்கு தைரியம் இருக்கக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. குடும்பத்தில் இருந்து வந்த இலக்குகளில் உங்களுடைய சந்தோஷம் அதிகரிக்கும். பிள்ளைகளால் மன நிம்மதி கிடைக்கும். அலுவலகத்தில் அனுசரணையான ஒரு சூழ்நிலைகள் இருக்குது. மேல் அதிகாரிகளின் ஆதரவு உங்களுக்கு உற்சாகத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்குது. வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைத்து பண வரவு அதிகரிக்கக்கூடியதாகவும் குடும்ப முதலீடுகளில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியதும் நல்லது. இந்த காலகட்டம் பெரியோர்களுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைச்சிருக்கு. குடும்பத்திற்காக பண வரவை அதிகரிப்பதில் ஆர்வம் செலுத்தலாம். கலைத்துறையில் அரசாங்க உதவியுடன் புதிய படைப்புகளை உங்களுக்கு தருவாங்க. புதிய முதலீடுகளில் நீங்கள் மிகவும் தைரியமாக இறங்கலாம். சந்திரனுடைய இடப்பெயர்ச்சி நன்மை தீமை கலந்த ஒரு பலன்களை உங்களுக்கு கொண்டு வரும். குரு நான்கில் இருப்பதால் வீட்டு மனை வாங்கக்கூடிய யோகம் உண்டாகலாம். புதிய முதலீடுகளில் திட்டமிட்டு செய்ய வேணும். அவசரப்பட்டு தொழில் வாக்குறுதிகளை கொடுக்க வேண்டாம். கடகராசிக்காரர்களுக்கு தொழில், உத்தியோகம், வியாபாரம், குடும்பம் ஆகியவற்றின் நன்மைக்காக நீங்கள் உழைக்க வேண்டியிருக்கும். பண விஷயத்தில் மிக பக்குவமாக நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும்.
மேலும் பெரியோர்களுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். தினமும் காலையில் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி முருகப்பெருமானுக்கு உரிய மந்திரங்களை நீங்கள் மனதார உச்சரித்து வருவதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளுக்குமே ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். தொழில் நிமித்தமான பயணம் ஏற்படக்கூடிய வகையில் தான் உங்களுக்கு கிரக நிலைகளும் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலகட்டம் அதிக முயற்சிகளுக்கு பிறகு உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடியதாக இருக்குது. ராசியில் குரு தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் உங்களுக்கு கேது, சுகஸ்தானத்தில் புதன் சுக்கிரன், பஞ்சம பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சூரியன் செவ்வாய், அஷ்டமஸ்தானத்தில் சனி ராகு என கிரக நிலைகள் இருப்பதால் வாக்கு வன்மையினால் உங்களுக்கு நன்மைகள் உண்டாகும். செய்யும் காரியத்தை நீங்கள் சிறப்பாகவும் நேர்மையாகவும் செய்து முடித்து மற்றவர்களிடம் பாராட்டு பெறுவீங்க. சிலருக்கு உங்களுடைய செல்வாக்கு கண்டு பொறாமை கொள்ளலாம். எதிர்ப்புகள் விலகும். காரிய தடைகள் நீங்கும். வீட்டு மனை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இருந்த சுணக்க நிலை மாறும். தடைப்பட்டு இருந்த வீடு கட்டக்கூடிய பணிகள் உங்களுக்கு நிறைவேறலாம். குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு தேவையான பொருட்களை நீங்கள் வாங்கி தந்து மகிழ்ச்சி அடைவீங்க. கணவன் மனைவிக்கு இடையே கருத்து வேற்றுமை நீங்கக்கூடியதாகும். குழந்தைகளுக்கால் பெருமை உண்டாகக்கூடியதாகும். உறவினர்கள் நண்பர்கள் மத்தியில் மதிப்பு கூடும். கடன் பிரச்சனையில் நீண்ட நாட்களாக இருந்து வந்த சுணக்க நிலை மாறும். தொழில் வியாபாரம் தொடர்பான பணியில் உங்களுக்கு வேகம் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. உத்தியோகர்கள் வேலைப்பளு இருந்தால் எல்லா பணிகளிலுமே திறன்பட செய்து முடிப்பாங்க. பண வரத்து உங்களுக்கு திருப்தி தருவதாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் எதிர்பார்த்த அதிகாரமிக்க பதவிகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. பெண்களுக்கு காரிய தடைகள் நீங்கி எடுத்த காரியத்தை வெற்றிகரமாக செய்து முடிப்பீங்க. அரசியல்வாதிகளை பொறுத்தவரை தொண்டர்களுடைய ஆதரவுடன் செயற்கரிய செயல்களை நீங்கள் செய்யலாம். கலைத்துறையில் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம். கடினமாக உழைத்தால் உங்களுக்கு வெற்றி வாகை சூடலாம். மாணவர்களுக்கு படிக்காமல் விட்ட பாடங்களை படிப்பதில் கவனம் செலுத்த சொன்ன சொல்ல காப்பாற்ற நீங்கள் பாடுபடுவீங்க. புனர்பூசம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் சிறு சிறு பாதிப்புகள் தோன்றினாலும் அன்றாட பணிகளில் நீங்கள் சுறுசுறுப்புடன் செயல்பட ஆற்றல் உண்டாகும். கொடுக்கல் வாங்கல்ல சரள நிலையில் ஏற்படக்கூடியதாகும். கொடுத்த கடன்களுக்கும் தடையின்றி வசூலாகக்கூடியதாகும். பெரிய தொகை எளிதில் உங்களுக்கு ஈடுபடுத்தி லாபம் அடையக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு சிறப்பானதாக அமைஞ்சிருக்கு. உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளுக்குமே ஒரு நல்ல தீர்வு கிடைச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். தொழில் நிமித்தமான பயணம் ஏற்படக்கூடிய வகையில் தான் உங்களுக்கு கிரக நிலைகளும் அமைஞ்சிருக்கு. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு லாபம் அபிவிருத்தி பெருகும். தொழிலாளர்களுடைய ஆதரவு ஒத்துழைப்பு பல முன்னேற்ற பாதைகளுக்கு வழிவகுக்கும். வெளியூர் வெளிநாட்டு தொடர்பு உங்களுக்கு மிகப்பெரிய அனுகூல பலன்கள் கிடைக்கலாம். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோகர்களின் பணிகளில் திருப்திகரமான ஒரு நிலையை அடைவாங்க. தடைப்பட்டு வந்த பதவி உயர்வுகள் கிடைக்கப்பெற்று மனமகிழ்ச்சி ஏற்படும். உயர் அதிகாரிகளுடைய பாராட்டுதல்கள் உங்களுக்கு உற்சாகத்தை ஏற்படுத்தி தரக்கூடியதாக அமைஞ்சிருக்கு.
இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுடைய தொழிலில் நல்ல ஒரு லாபம் ஏற்படும். வாழ்க்கையில் முன்னேற்றங்களையும் அனுபவங்கள் கௌரவத்தை நீங்கள் அடைவீங்க. தாய் மாமனுக்கு நன்மை ஏற்படக்கூடியதாகவும் தொலைதூர பயணங்களின் மூலம் உங்களுக்கு நன்மை ஏற்படலாம். புத்திர பாக்கியம் ஏற்படலாம். கௌரவ பட்டங்கள் பதவிகள் ஆகியவை கிடைச்சிருக்கு. சிலருக்கு வெற்றிகரமாக தொழில் முன்னேற்றங்கள் ஏற்படக்கூடியதாகும். அரசியல்வாதிகளில் சிலருக்கு மாற்றங்கள் ஏற்படலாம். கல்வியில் வெற்றி பெற கவனமாக நீங்கள் படிக்க வேணும். உடன்பிறப்புகளுக்கு இடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். அரசாங்க துறைகள் மூலம் எதிர்பார்த்த அனுகூலங்கள் யாவுமே உங்களுக்கு வந்து சேரும். இந்த காலகட்டம் உங்களுக்கு பல நன்மைகள் ஏற்படுத்தி தரக்கூடிய வகையில் தான் கிரக நிலைகளும் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. தொழில் நிமித்தமான பயணம் ஏற்படக்கூடிய வகையில் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. பொதுவாக கடகராசியில் பிறந்தவர்களுக்கு உத்தியோகத்தை பொறுத்தவரை உங்களுக்கு சிறப்பான பல மாற்றத்தை தரக்கூடியதாகும். தொழில் நிமித்தமான ஒரு பயணம் ஏற்படக்கூடிய வகையிலும் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். புதிய முயற்சிகளில் நிதானமாக நீங்கள் ஈடுபடலாம். குடும்பத்தில் இருந்த இடையூறுகள் நீங்கி உற்சாகம் பெருகக்கூடியதாகும். பிள்ளைகளால் சில பிரச்சனைகள் வரலாம். உத்தியோகத்தை பொறுத்தவரை அலுவலகத்தில் நல்ல ஒரு சூழ்நிலைகள் உங்களுக்கு இருக்குது. பதிவு உயர்வு, ஊதிய உயர்வு உங்களுக்கு குறித்த பேச்சுவார்த்தை நடக்கக்கூடியதாகும். குடும்பத்தில் இருந்த சிறு சில சிக்கல்கள் மறையக்கூடியதாகும். பிள்ளைகளால் பாதிப்புகள் உண்டாகலாம். நண்பர்களுடைய உதவி உங்களுக்கு கிடைச்சிருக்கு. குடும்பத்திற்காக பொருளாதாரத்தை உயர்த்துவதில் நீங்கள் அக்கறையாக இருக்க வேண்டும். கலைத்துறையில் புதிய வாய்ப்புகள் கிடைத்து உங்களுக்கு பெருமை ஏற்படக்கூடியதாகும். புதிய முதலீடுகளில் நிதானமாக இறங்கக்கூடிய ஒரு காலமாக சொல்லப்பட்டிருக்கு. சந்திரனுடைய இடப்பெயர்ச்சி உயர்வு தாழ்வு கலந்த ஒரு பலன்களை உங்களுக்கு கொண்டு வரும். புதன் 5ல் இருப்பதால் பூர்வீக சொத்துல இருந்த பிரச்சனைகள் விலகி சாதகமான ஒரு தீர்ப்பு உங்களுக்கு கிடைக்கலாம். வரவு செலவுகளை நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். ஆன்லைன் முதலீடுகளில் ஆர்வம் காட்ட வேண்டாம். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய தொழில், உத்தியோகம், வியாபாரம், குடும்பம் ஆகியவற்றின் வளர்ச்சிக்காக நீங்கள் பாடுபட வேணும். பண விஷயத்தில் மிக நிதானமாகவும் இருக்க வேண்டும். பெரியோர்களுடைய ஆசி உங்களுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு சிறப்பான பல அற்புதமான மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வகையில் கிரக நிலைகளும் உங்களுக்கு இருப்பதால் உங்களுடைய தொழிலில் நல்ல ஒரு லாபத்தை நீங்கள் கொண்டு வருவீங்க. பொதுவாக மிதுன ராசியை பொறுத்தவரை கிரகநிலை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் உங்களுக்கு குரு, தைரிய வீரிய ஸ்தானத்தில் கேது, பஞ்சம பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சூரியன், புதன், சுக்கிரன், ரணருண ரேகஸ்தானத்தில் செவ்வாய், பாக்கியஸ்தானத்தில் சனி, ராகு என கிரக நிலைகள் இருப்பதால் இந்த காலகட்டம் பஞ்சம பூர்வ புண்ணிய ஸ்தானம் எனும் வலுவாக அமைகிறது. எல்லாவற்றிலுமே சாதகமான ஒரு பலன்கள் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. பொருளாதார முன்னேற்றம், பண வரவுல உங்களுக்கு திருப்தி ஆகியவை இருக்கக்கூடியதாகும்.
எடுத்த காரியத்தை நீங்கள் சிறப்பாக செய்து முடிக்கக்கூடியதாகும். உங்களுடைய உடல் ஆரோக்கியம் உண்டாகக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலகட்டம் உங்களுடைய வழக்குகளில் சாதகமான ஒரு போக்கு காணப்படலாம். தொழில் வியாபாரத்தில் இருந்த தொய்வு நீங்கி வேகம் பிடிக்கக்கூடியதாகவும் எதிர்பார்த்த ஆர்டர் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு இந்த காலகட்டம் செயல்திறன் அதிகரிக்கக்கூடும். மேலதிகாரிகளுடைய பாராட்டு, பதவி உயர்வு கிடைச்சிருக்கு. புதிய தொழில் தேடுபவர்களுக்கு சாதகமான ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கு. குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலைகள் காணப்படலாம். கணவன் மனைவிக்கு இடையே ஒற்றுமை உண்டாகும். பிள்ளைகள் மூலம் உங்களுக்கு பெருமை ஏற்படும். உறவினர்களுடைய வருகை அவர்களால் நன்மை உண்டாகக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.